பொள்ளாச்சி அருகே உள்ள கஞ்சம்பட்டியில் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. காலாண்டு தேர்வு நடைபெற்று வந்த நிலையில் இன்று பள்ளிக்கு வந்த 9ஆம் வகுப்பு மாணவிகள் மூவரிடம் ஆசிரியை ஒருவர் காதல் விவகாரம் குறித்து கண்டித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் மனமுடைந்த மாணவிகள் பள்ளிக்கு வெளியே சென்று சாணி பவுடர் குடித்து தற்கொலைக்கு முயன்றனர். மயக்கத்தில் இருந்த அவர்களை அப்பகுதி மக்கள் விரைந்து ஆம்புலன்ஸ் மூலமாக பொள்ளாச்சி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு மூவரும் தீவிர சிகிச்சையில் உள்ளனர். இந்நிலையில் தகவல் அறிந்து மருத்துவமனைக்கு வந்த பெற்றோர்கள் அங்கிருந்த ஆசிரியர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இதில் வந்து ஒரு 3 பிள்ளைங்க வந்து மஞ்சள் சாணி பவுடர் குடிச்சிட்டோன்னு சொல்லியிருந்தாங்க. ஸ்கூல்லேருந்து எனக்கு கூப்பிட்டாங்க. நான் போனது வந்து 108 இந்த கஞ்சம்பேட்டி ஜிஹெச்சில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ பொள்ளாச்சி ஜிஹெச்சில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதில் வந்து என் பொண்ணும் ஒன்று என்னென்னு தெரியல. அந்த இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்க இனி வெளியே வந்தால் தான் அதனோட ரிசல்ட் என்னன்னு தெரியுங்க.
நீங்கள் டீச்சர்ஸ்ட்டு பேசுனீங்களாண்ணா, என்ன சொன்னாங்கண்ணா?
டீச்சர்கிட்ட பேசுறதுனால நாங்கள் ஒன்றுமே பண்ணல அப்படின்ட்டாங்க ஒரே பேச்சில். பிள்ளை வந்து நாங்கள் எங்களை ஸ்கூலுக்குள்ளே உள்ள வெளியே நிற்க வைக்கிறதுனால எங்களுக்கு மன வருத்தத்தில் நாங்கள் குடிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இன்னைக்கு கரெக்டான ரீசன் தெரியல. ஒரு மயக்கத்தில் இருந்தனால அவங்க பேச முடியல.
கஞ்சம்பட்டியிலுங்க புள்ள 9வது படிக்கிறாளுங்க, ஸ்கூலுக்கு போகிறா. என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைங்களே தெரியாது. ஆனால் புள்ள சாணி பவுடர் குடிச்சிட்டுன்னு டீச்சர் கூப்பிட்டதுமே நாங்கள் வந்துட்டுங்க. வாங்கி போய் பார்த்தா போகும்போது கஞ்சம்பட்டிக்குள்ளே பிள்ளைகளெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் ஏன் இப்படி பண்ணீங்க அப்படி பண்ணீங்கன்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் போனால் எங்களை கூப்பிட்டு எந்த பதிலுமே அவங்க சொல்ல கிடையாது. இப்போ டீச்சர் என்னங்கிறாங்க, நாங்கள் சும்மா ஃபார்மாலிட்டிக்கு ஒரு அட்வைஸ் தான் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. என்ன அட்வைஸ் பண்ணாலும் எங்களுக்கு பிள்ளை தப்பு பண்ணியிருந்தாலும் அம்மா அவங்க கூட்டிகிட்டு வாங்க, நான் அவங்ககிட்ட பேசணும் தானே மிஸ்ஸு கூப்பிட்ருக்கோணுங்க. மிஸ்ஸு ஏன் எங்கள்கிட்ட கூப்பிடல? பிள்ளை தப்பு பண்ணால் எங்ககிட்ட தான் சொல்லணும். இப்போ திடீர்னு என் பிள்ளை இப்படி சாணி பவுடர் குடிச்சிட்டா என் பிள்ளைக்கு ஏதாவது ஆகிட்டா எனக்கு யார் தருவாங்க? ஆ,
எதுக்காக திட்டின, என்ன காரணம் சொல்கிறாங்க?
என்ன காரணங்கிறது தெரிய மாட்டேங்குதுங்களே. மிஸ் எங்ககிட்ட சொல்லணுமில்லங்க, மிஸ்ஸு தான் கேட்கணும். மிஸ்ஸு கேட்குறக்கே நீ இல்லைங்க, உள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. வெளியில் வந்தால் தான் எனக்கு தெரியும் என்ன பிரச்சனைங்கிறது.
மிஸ் எதுக்கு உள்ளே உட்காந்துருக்குறாங்கன்னு தெரியல.
மிஸ்ஸு சொன்னால் தான் தெரியும் என்ன அட்வைஸ் பண்ணாங்க, பிள்ளை என்ன தப்பு பண்ணாங்க, என்ன அட்வைஸ் பண்ணாங்கங்கிறது எங்களுக்கு அந்த உள்ள ரீசன் என்னங்கிறது தெரியணுங்க.